சுபாஷ் பாலகிருஷ்ணனுடைய அன்பான வணக்கங்களும் வாழ்த்துக்களும் இன்று பிப்ரவரி இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் தேதியில் தேவிரியில் வரக்கூடிய சப்தமி தேதியில் சந்திராட்டமம் என்பது அஸ்வினி நட்சத்திரத்திற்கு வருகிறது பன்னிரண்டு ராசிகளுக்கான பிரத்யேக பலன்களை விரிவாக பார்க்கலாம் மேஷராசி என்பர்களுக்கு மிகப்பெரிய மேன்மைகளை தரக்கூடிய நாள் வாழ்க்கையில் படிப்படியாக உழைத்து முன்னேறக்கூடிய அனைத்து மேஷராசி என்பர்களுக்கும் இன்று ஒருபடி மேலே போய் உட்காருவீங்க எந்த நிகழ்ச்சியும் உங்களை எதுவும் செய்ய முடியாது சோகங்களை தவிர்த்து சாதனைகளை நீங்கள் படைக்க இன்றைய நாள் ஒரு உத்வேகமாக அமையும் இன்று முதல் புதிய முயற்சியில் ஈடுபடலாம் வெற்றி உங்களுக்கு ரிஷபராசி என்பர்களுக்கு உழைப்பே உயர்வு தரும் உங்களுடைய உண்மையும் கடின உழைப்பும் இன்று உங்களுடைய உயர்வை தீர்மானிக்கும் இன்று முதல் உங்கள் வாழ்க்கையில் புதிய முயற்சிகள் புதிய வாய்ப்புகள் கிடைக்கும் இந்த புதிய வாய்ப்புகளின் மூலியமாக புதிய அத்தியாயங்கள் எழுதப்படும் எதிர்காலம் உங்கள் வசம் இருக்கும் மிதுனராசி என்பர்களுக்கு இன்றைய நாள் பலதரப்பட்ட வகையிலும் ஆதரவை தரும் அதாவது ஆதரவு என்பது மனிதனுக்கு எது அப்படின்னா பணமோ பேரோ புகழோ அல்ல நல்ல வார்த்தைகள் நம்ம கூட இருக்கிறவங்க நமக்கு பிறந்தவங்க நம்மளை பெற்றவங்க நம்மளை கல்யாணம் பண்ணவங்க இவங்கள்டு நல்ல வார்த்தை கிடைச்சா அதுவே பெரிய ஆதரவு இதற்கு மேலே ஒரு ஆதரவு என்பது தேவையில்லை அந்த ஆதரவு உங்களுக்கு இன்றைக்கி கிடைக்கும் கடகராசி என்பர்களுக்கு நீங்கள் இருக்கக்கூடிய அத்தனை புதிய முயற்சிகளும் கைகூடும் புதிய வியாபாரங்கள் நல்லபடியாக நடக்கும் டிராவல்ஸ் துறையில் இருக்கக்கூடிய கடகராசி என்பர்களுக்கு இன்றைய நாள் ஒரு அற்புதமான நாளாக இருக்கும் விசா டூரிசம்ஸ் ரிலேட்டட் பிஸ்னஸில் இருக்கக்கூடிய கடகராசி என்பர்களுக்கு அற்புதமான சில முன்னேற்றங்களை தரும் கடகராசி என்பர்களை பொறுத்த வரைக்கும் எதிர்கால வாழ்க்கையில் உங்களுக்கு ஏற்படக்கூடிய சுவாரஸ்யங்கள் இன்று முதல் தொடங்கும் திம்மராசி என்பர்களுக்கு ஒரு நல்ல நாள் இன்று எந்த விதமான கவலையும் தேவையில்லை நீங்கள் பல ஆண்டுகளாக எடுத்த முயற்சியின் காரணமாக இன்று முதல் உங்களுடைய வாழ்க்கையில் ஒளிப்பிரகாசம் வீசும் நீங்கள் நினைத்த காரியங்கள் நடக்கும் ஒன்றும் கவலைப்பட வேண்டியதில்லை தைரியமும் தன்னம்பிக்கையும் உங்களுடன் பிறந்தது அது என்றும் உங்களுக்கு கவசமாக இருக்கும் நீங்கள் செய்ய வேண்டியது இதுதான் கொஞ்சம் பொறுமை கொஞ்சம் நிதானம் இன்று நீங்கள் வழிபட வேண்டிய தெய்வம் முருகப்பெருமான கன்னிராசினியர்கள் எத்தனை சவால்கள் இன்று வந்தாலும் சரி எத்தனை சோதனைகள் வந்தாலும் சரி அத்துணை சோதனைகளையும் தாண்டி சாதனைகள் படைப்பீர்கள் எப்பேற்பட்ட விஷயத்தையும் எளிதாக கையாளக்கூடிய தன்மையும் அனுபவமும் பக்குவமும் இன்று உங்களுக்கு வரும் எதாம் நீங்க அச்சீவ் பண்ணணும்னு நினைக்கிறீங்களோ சாதிக்கணும்னு நினைக்கிறீங்களோ அதையெல்லாம் சாத்தியம் அப்படின்னு புரிய வைக்கக்கூடிய ஒரு நாள் இன்று நீங்கள் வழிபட வேண்டிய தெய்வம் மகாவிஷ்ணு துலாம் ராசி என்பர்களே இன்று நீங்கள் எந்த காரியத்தை எடுத்தாலும் அது சிறப்பாக செய்ய போறீங்க கடின உழைப்பாளிகள் பிறவியிலேயே அப்படிங்கிறது எல்லாருக்குமே தெரியும் ஆனா அந்த உழைப்பிற்கு சரியான ஊதியமும் சரியான பாராட்டுதலும் சரியான அங்கீகாரம் கிடைக்கணும் இல்லையா அந்த அங்கீகாரம் இன்று உங்களுக்கு கிடைக்கும் இன்று முதல் உங்கள் வாழ்க்கையில் நல்ல காலம் பிறந்தாச்சு கெட்டதெல்லாம் முடிஞ்சாச்சு சிங்கராசி அன்பர்களே இன்று இதுவரை இல்லாத வெற்றி கடந்த கால வாழ்க்கையில் நீங்கள் பார்க்காத சந்தோஷங்கள் மன நிம்மதி இதெல்லாம் இன்று கிடைக்கும் வெற்றியில பல வகை இருக்கு நிரந்தரமா இருக்கக்கூடிய வெற்றி சந்தோஷத்தை கொடுக்கக்கூடிய வெற்றி அதை மாதிரியான வெற்றியை நீங்கள் நீ பார்ப்பீங்க வியாபாரம் சம்பந்தமான முக்கிய முடிவுகளை எடுப்பீர்கள் கல்விக்கான வாய்ப்புகள் உங்களை தேடி வரும் புதிய வேலை வாய்ப்புகளை நோக்கி நீங்கள் பயணப்படுவீர்கள் இன்றைய நாள் இன்றையிலிருந்து நல்ல நாள் தனுசுராசினியர்களே நிறைய ஆர்வத்துடன் நீங்கள் இன்று எடுக்கக்கூடிய எல்லா முடிவுகளும் உங்களுக்கு கைகூடும் நீங்கள் எடுக்கக்கூடிய எல்லா விஷயங்களும் நல்லதாகவே முடியும் புதிய வாய்ப்புகளை நீங்கள் இன்னைக்கு உண்டாக்கிக் கொள்வீர்கள் புதிய முயற்சிகளிலும் ஈடுபடுவீர்கள் உங்கள் வியாபார ரீதியான வெற்றி என்பது இன்று உறுதி செய்யப்படும் புதிய வியாபாரத்திற்கான கொள்கைகளை இன்று வகுப்பீர்கள் எதிர்கால வாழ்க்கை உங்களுடையது ஆனால் அதற்கு தேவை கொஞ்சம் தன்னம்பிக்கை கொஞ்சம் நிதானம் கொஞ்சம் பொறுமை இதெல்லாம் உங்கள் கூடவே இருக்க மனசை மட்டும் விடுடாது இன்று நீங்கள் வழிபட வேண்டிய தெய்வம் காமாட்சி அன்ப மகராசி என்பர்களே பொருளாதார நிலையில் பெரிய முன்னேற்றங்களை தரக்கூடிய நாள் பொதுவாக காவல்துறையில் நீதித்துறையில் அரசியலில் இருக்கக்கூடியவர்கள் இன்று திருப்புமுனை நாளாக வருகிறது நீங்கள் எதை நினைத்தாலும் சாதிப்பீர்கள் எதற்கும் கவலைப்பட தேவையில்லை உங்களுடைய நாள் இன்று உங்களுக்கான வெற்றி உறுதி செய்யப்பட்டிருக்கிறது உபராசினியர்களே மிகவும் கவனமாக இருக்க வேண்டிய ஒரு நாள் விட்டு கொடுத்து போக வேண்டிய நாள் தேவையில்லாத சண்டைகளும் சச்சரவுகளும் வந்தாலும் கூட அதை அனுசரித்து விட்டுக் கொடுத்து போக வேண்டியது இன்று உங்களுடைய தேவை நீங்கள் நினைக்காத விஷயங்களில் உங்களை இழுப்பார்கள் அனாவசியமான தேவையில்லாத வாக்குவாதங்கள் வேண்டாம் அனாவசியமான மனிதர்கள்ட்ட பேசக்கூட வேண்டாம் இன்றைய தேவை பொறுமை மினராசி நேர்களே நிறைய எதிர்களை இன்று சந்திக்க வேண்டியது இருக்கும் எதிர்ப்புகளையும் சந்திக்க வேண்டியது இருக்கும் எதிரிகளும் எதிர்ப்புகளும் பகைகளும் என்று வரும் வளர்ச்சி வரும்போதுதான் உண்டு வளர்ச்சி வந்தாச்சுன்னா நிறைய எதிர்ப்புகள் வரத்தான் செய்யும் தொந்தரவுகள் வரத்தான் செய்யும் அதையெல்லாம் தாண்டி ஜெயிச்சாதான் அது உண்மையான வெற்றி இல்லைன்னா அதுக்கு பேர் என்ன அப்ப இருந்து உங்களுடைய பக்குவம் அதிகரிக்கும் இன்று நீங்கள் வணங்க வேண்டிய தெய்வம் விஷ்ணு பெருமான் இன்று பத்தொன்பது பிப்ரவரி இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் தேதிக்கான பன்னிரண்டு ராசிகளுக்கான பிரத்யேக பலன்களை விரிவாக பார்த்தோம் அத்துணை ராசிக்காரர்களுக்கும் எம்பெருமான் முருகப்பெருமான் சகல விதமான சௌபாகியங்களை தருவார் என்ற நம்பிக்கையுடன் உங்கள் அத்துணை பேரிடமிருந்து விடைபெறுவது உங்கள் சுபாஷ் பாலகிருஷ்ணன் நன்றி வணக்கம் வாழ்க வளமுடன்